வணக்கம். உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமையுங்கள் அல்லது எப்படி மேம்படுத்துவது அப்படிங்கிறதுல 5 விளக்கங்களை நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஏற்கனவே 2 விளக்கங்களை நம்ம பார்த்துட்டோம். ஒரு நல்ல கோலை எப்படி நம்ம செட் பண்ணுறது, அதை எப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மூன்றாவது, surround yourself with positive influences. நேர்மறையான தாக்கங்களை சுற்றி வாழ்வது. நம்ம சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இல்லாமல் ஒரு positive எனர்ஜி, நமக்கு ஒரு வைப்ரேஷன் எப்படி இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி வாழ்ந்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கை வளமாகும், நம்முடைய வாழ்க்கையுடைய தரம் மேம்படும். அப்போ இதுக்கு எப்படி சார், இதற்குரிய வழிகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 8 பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். முதல் பாயிண்ட்டு, நேர்மறையான மனநிலை கொண்டவர்களுடன் நட்பு கொள்ளுதல். எப்பயுமே நம்மளை சுற்றி என்ன இருக்கணும்னா ஒரு எனர்ஜி இருக்கவங்ககிட்ட இருக்கணும். எனர்ஜின்னா positive எனர்ஜியாக இருக்கணும். டே உன்னால் முடியும்டா, நம்ம இதை சாதிக்கிறோம் இன்னைக்கு, இப்படி நம்மளை தோல்வியை கண்டு தோண்டு விடாமல் இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மளை சுற்றி இருக்கணும். நம்மளை என்கரேஜ் பண்ணுறவங்களாக இருக்கணும், நம்மளை ஊக்கப்படுத்தக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கணும். நெகட்டிவாக ஏ நேரமே சரியில்லடா, நம்ம என்ன செய்ய போகிறோம்னே தெரியல அப்படிங்கிறதுனா அவனுடைய பாதிப்பு நமக்கும் சேர்ந்து வந்துடும். ஸோ முதலாவது positive எனர்ஜியோடு இருக்கவங்க கூட நம்ம சேரணும். ரெண்டாவது, ஊக்கமளிக்கும் புஸ்தகங்கள் மற்றும் வீடியோக்களை நம்ம பார்க்குறது. நம்ம ரீடிங் ஹேபிட் இருந்தால் புஸ்தகங்கள் நிறைய மோட்டிவேஷன் புக்கு இருக்குது, positive எனர்ஜியை தூண்டக்கூடிய புஸ்தகங்கள் இருக்குது, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய புஸ்தகங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி புஸ்தகங்களை நம்ம படிக்கணும். தோல்வியை கண்டு தவழாதீர்கள். அப்போ தோல்வியை பார்த்து நம்ம என்ன செய்யணும், மனம் தளரக்கூடாது. இப்படி இருக்கக்கூடிய புஸ்தகங்களை நம்ம பார்க்கணும். ஒரு சினிமா இருக்குது, போய் நானும் ஒரேடியாக அழுது குமிச்சு வர்றதுக்கு நம்ம படத்துக்கு போக வேண்டியதில்லை. ஒரு தோல்வி அடைந்த மனிதனை பற்றின படத்தை நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. வெற்றி அடைந்த மனிதன், வெற்றி அடைந்த ஹீரோ படத்தை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். நிறைய பேருக்கு விஜயா இருக்கட்டும், இல்லை ரஜினிகாந்தாக இருக்கட்டும், இந்த ரஜினிக்கு ஏன் ரசிகர்கள் கூட இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 70 வயசுக்கு மேலே இருந்தாலும் ஏன் அவர் ரசிகர் இருக்காங்கன்னா, அவர் எல்லா காரியத்திலுமே வெற்றி அடைகிற மாதிரி காமிக்கிறது தான். ஸோ அந்த மாதிரி படங்களை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். மூணாவது, நேர்மறையான சூழலில் இருங்கள். நேர்மறையான சூழல் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம நான் முதலே சொன்னேன், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க யார் தான் இருக்கணும், ஒரு positive வைப்ஸில் இருக்கவங்க இருக்கணும். நிறைய பேர் என்கிட்டயே கேட்குறது உண்டு, என்ன சார் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க அப்படின்னு. நான் சொல்கிறது உண்டு, அதுக்கு வந்து என்னை சுற்றி எப்பயுமே 17லேருந்து 21 வயசு பையங்க தான் இருப்பாங்க. அதான் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ், என்னுடைய மாணவர்கள். கல்லூரி வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷத்தோடு அவங்க தெரிவாங்க. அப்போ அந்த எனர்ஜி எங்கேட்டையுமே, என்னுடைய வயது 60ஆக இருந்தாலும் அந்த எனர்ஜியோடைய பாதிப்பு எங்கிட்ட இருக்கும். இதே இது ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட ஒரு டாக்டராக இருக்கும், நம்மகிட்ட வர்றால என்ன சொல்லுவாங்க, உடம்பு சரியில்லை, கை வலி, கால் வலி, சுற்றி உட்காந்துருக்கால யார் தான் இருப்பா, எல்லாம் உடல்நிலை மோசமாக இருக்கிறனால தான் உட்காந்துருக்கும். அப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகும்போது நம்மளே நம்மளை அறியாமல் என்ன செய்யும், ஒரு சோர்வு, மன சோர்வுங்கிறது அடையும். இப்போ நம்முடைய சூழல் எப்படி இருக்கணும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். நாலாவது, தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். நம்முடைய என்னால் முடியும், ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கணும். ஏய், என்னால் முடியும், இதை நான் சாதித்து காமிப்பேன், இது என்னால் முடியும், நான் லேர்ன் பண்ணியா அதை நான் பண்ணிடுவேன், நான் முயற்சி பண்ணுவேன் அப்படிங்கக்கூடியது இருக்கும். அப்படி தன்னம்பிக்கையை ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலை வளர்த்துக்கணும். ஐந்தாவது, உங்கள் குறிக்கோள்களை நிர்ணயிக்கவும். குறிக்கோள்களை நிர்ணயிக்கணும்னா, எனக்கு இதான் goal, this is my aim, இந்த ஏஜில் நான் இதை அடைஞ்சே தீர்வேன், என்னுடைய ஹெல்த்து இதுதான் என்னுடைய லட்சியம், நான் இத்தனை வயசுக்குள்ளே ஒரு வீடு வாங்கி காமிப்பேன், இப்படி நமக்குள்ளே ஏதோ ஒரு குறிக்கோள், என்னுடைய கேரியர் இப்படி தான் இருக்கும், நான் இந்த பதவிக்கு வந்து தீர்வேன், இத்தனை வயசுக்குள்ளே என்னுடைய இந்த போஸ்ட்டுக்கு நான் வருவேன், இப்படி ஏதாவது நம்முடைய குறிக்கோளை நோக்கி நம்ம போனோம்னா நம்ம டைரக்ஷன் கரெக்டாக இருக்கும். ஆறாவது, பொறுப்பு கூறல் குழுவை உண்டாக்குதல். நம்மளை சுற்றி யார் இருக்கணும்னா நம்ம நண்பர்கள் இருக்கலாம், இல்லை நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்கலாம். அவங்க என்ன நம்மகிட்ட சொல்லணும், ஏய் this is your responsibility, உனக்கு பொறுப்பு இருக்குது. நிறையா வீட்டில் கூட சொல்லுவாங்க, ஏய் உங்கள் அப்பா இல்லை, உன் தங்கச்சியை நீ தான் பார்த்துக்கணும், உங்கள் அக்காவை நீ தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி சில பொறுப்புகள், இது ஒரு இதுக்காக சொல்கிறேன். மற்றபடி நமக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும்போது நம்ம அதை நோக்கி நம்முடைய பயணம் இருக்கும். ஏழாவது, உங்கள் சிந்தனைகளை நிர்வகிக்கவும். நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கணும், எதிர்மறையான சிந்தனை, ஒரு நெகட்டிவ் வரும்போது நோ you can அப்படின்னு நம்ம சொல்லணும். இதுவும் கடந்து போகும், இந்த ஒரு சோதனை நேரமாக இருந்தால் இதுவும் கடந்து போகும்னு நம்ம எண்ணம் வந்து மாறணும். ஐயோ அடுத்தடுத்து அடி வாங்குறேனே, அடுத்தடுத்து எனக்கு பிரச்சனை வருதே நம்ம நினைக்கக்கூடிய மனப்பாங்க மாற்ற வேண்டும். கடைசியாக உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும், உடம்பு இருந்தால் தான் நம்முடைய பயணம் எப்பயுமே ஸ்மூத்தாக இருக்கும். எப்போ நீங்கள் ஒரு தலைவலி இருக்குது, நம்மள அறியாமே ஒரு டல்னஸ் வந்துடும், ஒரு காய்ச்சல், உடம்பு சரியில்லை, அப்போ நம்ம உடம்பை என்ன செய்யணும்? ப்ராப்பராக எக்ஸசைஸ் பண்ணணும், ஒரு மெடிடேஷன் நம்ம வந்து பண்ணணும், தூக்கம் முதற்கொண்டு என்னது நமக்கு முக்கியம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து வாழ்ந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை மேம்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு சிறு கதை. ஒரு ஊரில் சூர்யா அப்படின்னு சொல்லி ஒரு விவசாயி இருந்தாங்க. இப்போ அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கூடையில் ஃபுல்லாக ஆப்பிள் இருக்குது, இன்னொரு கூடையில் அதாவது நல்ல ஃப்ரெஷ் ஆப்பிள் ஒரு கூடையிலையும் இன்னொரு கூடையில் கொஞ்சம் அழுகுன ஆப்பிளும் ஒரு ஆட்டன் ஆப்பிள் வந்து இருக்குது. அப்போ அதை வந்து பிரியாங்கிற பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு. என்ன நீங்கள் ஒரு கூடை நிறையா ஃப்ரெஷ் ஆப்பிளாக இருக்க, சில இதை தூக்கி இதில் போடுறீங்க, அவர் பிரிச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ அவர் சொல்கிறாரு, பிரியா, அழுகுன ஆப்பிளோட மற்ற ஆப்பிளையும் நம்ம சேர்த்து வச்சுருந்தோம்னா இந்த ஒரு ஆப்பிள் மற்ற ஆப்பிளையும் கெடுத்துரும், அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு சூர்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இது மட்டும் இல்லை, வாழ்க்கையிலையுமே நம்மளை சுற்றி யார் தான் இருக்கணும், நல்ல மனிதர்கள், நல்ல மோட்டிவேஷன் பண்ணுறவங்க இருக்கணும், நம்மளை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறவங்க இருக்கணும், நம்ம எப்பயாவது தோல்வி அடைஞ்சால் கூட நம்ம ஆறுதல் சொல்லி உன்னால் முடியும்னு சொல்கிறவங்க இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ பிரியா கேட்குறாங்க, அப்போ ஒரு வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள் ஆகிக்கிட்டு இருக்காங்க, ஒரு தோல்வி அடையக்கூடிய சூழலில் இருக்காங்க, அவங்க கூட நம்ம இருக்கக்கூடாதா, அவங்க ஹெல்ப் கேட்டால் நம்ம செய்யக்கூடாதா அப்படின்னு பிரியா கேட்குறாங்க. அதுக்கு சூர்யா சொல்கிறாங்க, அது தவறு, அப்படி கிடையாது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒருத்தர் வந்து என்ன செய்கிறார், நம்மகிட்ட வந்து உதவி நாடி வர்றாரு. இப்போ உதாரணத்திற்கு ஸ்கூல்லையே எடுத்துக்கிட்டோமே, ஒரு ஸ்கூலில் நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, ஒரு பாடம் இன்னொரு ஸ்டூடெண்ட்டுக்கு புரியலன்னா இன்னொருத்தர் நல்லா படிக்கிறவன் சொல்லிக் கொடுப்பேன், இதனால் அவனுடைய அறிவும் மேம்படும். அவனை சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடும். ஹெல்ப் பண்ணுற தப்பு கிடையாது. என் கையில் 10 ரூபா இருக்குது, அவனுக்கு அவசர நேரம், அவனுக்கு ஹெல்ப் பண்ணுற தப்பு இல்லை, நமக்கு எப்போனாலும் அவன் திரும்ப ஹெல்ப் பண்ணுவான். ஆனால் நம்மளையும் சேர்ந்து கீழே இழுத்துட்டு போகிறாங்க இல்லையா? ஏ உனக்கு நெறிஞ்சிரியில்லை, எனக்கு நிறைஞ்சிரில்லை, நீ இந்த ராசி தானே 7:30 ஆரம்பிச்சிருச்சுமே, நமக்கு எதுக்கு அவன் கூட சாகசம்? இதுதான் வித்தியாசம். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுங்கிறது நோக்கம் கிடையாது. நாம் என்ன செய்யணும், நம்மளை சுற்றி நல்ல ஒரு எனர்ஜெட்டிக் பீப்புளை வச்சுக்கணும். அதுவும் positive எனர்ஜி இருக்கக்கூடியவங்க கூட தான் நம்மளுடைய பழக்கங்கள் இருக்கணும். நம்மகிட்டையும் positive எனர்ஜி மட்டும்தான் இருக்கணும். எதையும் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியும். எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் என்னால் முடியும்ப்பா, ஏன்னா கடவுள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் அவங்கவுங்களுக்கு என்ன கான்ஃபிடன்ஸ் அதை வச்சுக்கலாம். அப்படி இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மேம்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி.